ஹலோ ஆல், எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்திருக்கு. Vijay Sethupathi as usual first ப்ரோமோலே வந்து எதுவும் சொல்ல மாட்டார். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. அவர் என்ன சொல்ல வராரு, என்ன ப்ரூவ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த க்ளூவுமே கிடைக்கல. இதில் கார் டாஸ்கில் நடந்தது தப்பு, அந்த சீசனில் இப்படி நடந்தது, இந்த சீசனில் இப்படி நடந்தது, என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் இதுக்கு எல்லாமே வந்து ஆக்ஷன் எடுப்பேன் அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. சரி, என்ன அப்படி பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? ஆஸ் யூஷுவல் பாரு கமருதீனை வச்சு செம்ம ரோஸ்ட் இருக்கும் அது கண்டிப்பாக. ஸோ அதை தவிர மீதி என்ன, எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆனால் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை மக்களே. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி ரெட் கார்டு கொடுத்தா தான் சொல்யூஷன் கிடைக்கும்னா எத்தனை ரெட் கார்டு தான் இவங்க கொடுப்பாங்க? ஏன்னா இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே அப்படி தான் போயிட்டுருக்கு. கேம் வந்து அக்ரெசிவாக வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க பிக் பாஸும் ஹோஸ்ட்டும். இந்த மாதிரி கேம் வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். சபரி பார்வதி கிட்ட பண்ணாங்க இல்லையா, அந்த டைம்லேயே வந்து சபரிக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து நிற்காது. ஸோ இந்த கேம் வந்து இந்த அளவுக்கு ஒஸ்ட் ஆனதுக்கு ரீசன் வந்து நான் வந்து சொல்லுவேன் விஜய் சேதுபதி தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அவரோட ஸ்டாண்டில் இல்லை. இவங்களுக்கு கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு பார்வதியை எல்லா வாரம் வந்து ரோஸ்ட் பண்ண மட்டும்தான் தெரியுது. அதை தவிர நீங்கள் எப்படி கேம் ஆடணும், எப்படி வந்து அக்ரெசிவாக ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏன் வந்து சொல்லி கொடுக்கல? எல்லா வாரம் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் யோசிச்சு ஆடுங்க, சண்டை போடாதீங்க, நல்லா ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயமா வந்திருக்காது. நிறைய விஷயங்கள் வந்து தடுத்துருக்கலாம். எத்தனை விஷயங்கள் யோசிச்சு பார்த்தா எல்லாமே தப்பாக தான் நடந்திருக்கு. இப்போ கடைசி டைமில் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் வந்து சரி பண்ணுறேன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி போட்ட முடிச்செல்லாம் எப்படி அவுக்கிறது? அது வந்து தப்பாக தானே இருக்குது. இந்த சீசனில் ஸ்டார்டிங்லேருந்து சபரியோட அந்த அக்ரெசிவ் கேம் அதில் வந்து எந்த வார்னிங் கொடுக்கல. அடுத்தது பாரு கமருதீன் லவ் கண்டென்ட், அதுக்கும் வந்து அவர் ஃபஸ்ட்டே வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம். நெக்ஸ்ட் நாமினேஷன் டிஸ்கஷன், ஏன் வந்து நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணுறாங்க? இதெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ போயிட்டு நான் வந்து இதை சரி பண்ண போகிறேன், நான் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறேன்னா இது எந்த விதத்தில் நியாயம் எனக்கு தெரியல.